கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பாட்டு வரலாம்.
கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான வீடியோக்கள் அப்லோட் பண்ணி அதில் பெரும்பாலான வீடியோக்கள் வந்து சகோதரர் மோகன் சி லாசரஸை பற்றியும் அவருடைய ஸ்தாபனத்தை பற்றியும் அவருடைய டிவோட்டிஸ் பற்றியும் டிவோட்டிஸ்களின் குடும்பத்தினரை பற்றியும் இழிவாகவும் அருவருக்கத்தக்க வகையிலையும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணிட்டு வந்தார். இது இதே சார்லஸ் அவர்களை வந்து இதே மோ இந்த சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களிடம் கடந்த இருபத்தி ஓராம் வருடம் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு கொடுத்து தன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு அதன் பின்னரும் மீண்டும் மீண்டும் இதே இதே இத்தகைய குற்ற செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வர்றார். அதுபோக இது இது போக இது இவரை இவரை சகோதரர் மோகன் சி லாசரஸை போன்று இது போன்ற பல பாஸ்டர்களை பற்றியும் இந்துக்களையும் கிறிஸ்டியன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமூக ஆர்வலரும் கர்த்தருக்குள் வாஞ்சியாக இருக்கும் அன்பு சகோதரன் அன்பு தம்பி சார்லஸ் ஜே அவங்கள நேற்றைய நாளில் மோகன் சிலாசரஸை அவதூறாக பேசினார் அப்படி என்று சொல்லி ஏரலை சார்ந்தவர் சொல்லி அவரை சிறையில் அடைக்கும்படி சில காரியங்களை பண்ணி இருக்கிறார். அதாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் இருக்கிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தில் நான் நினைத்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கும் இவர் இப்படி பதிலுக்கு பதில் செய்யும்படியாக செய்த செயல் உண்மையிலே சொல்ற வேதத்துக்கு புறம்பான காரியம். பதிலுக்கு பதில் செய்யலாமா? அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு என்ன சட்டத்திட்டத்தை கொடுத்தாரு? நீங்க புற சட்டத்தை கீழ்ப்படியணும், கவர்மெண்ட் சட்டத்தை கீழ்ப்படியணும், ஓகே ஸ்டில். ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம். அப்போ அவருடைய சட்டத்திட்டத்துக்கு நாம உட்பட்டவர்களாக இருக்கணும். உபதேசிக்கிறவன் உபதேசத்திலே நிலைத்திருக்கணும். மோகன் சி லாசரஸ் ஐயா, நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாவது ஆறாவது ஏழாவது அதிகாரங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒருவன் ஒரு கணத்தில் இருந்தால் மறுகணத்தையும் காட்டு, ஒருவன் பலவந்தம் பண்ணினால் அவனோடு கூட ரெண்டு மைல் தூரம் போ, உன் சட்டை எடுத்துக்கொள்கிறவனுக்கு அங்கேயும் விட்டுவிடு என்று சொன்னாரே. அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட வேலை செய்யலையே ஏன்? அவர் வேதத்துக்கு புறம்பாக நீங்கள் பயணிக்கிறீர்கள். நீங்கள் உள்டா வேலையெல்லாம் மீடியாவில் போட்டு விட்டீங்க. சென்னையை பற்றி மலையை பற்றி புயல் ஜபத்தினால தடுக்கப்பட்டது அப்படி இப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனீங்க. அப்போ வருவதற்கு முன்பதாக சொல்லியிருக்கலாமேன்னு சொன்னாரே. எந்த காரியத்திலேயோ உங்களை பற்றி தீமையான மொழியை பேசினாலும் நீங்கள் பாக்கியவான்கள். என்ன நிமித்தம் பலவிதமான தீமையினால் உங்களை பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்கள் தானே சொல்லியிருக்கிறாரு. பதில் செய்யுங்க, போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு எழுதப்பட்டிருக்கா இல்லையே? இப்போ இது வந்து என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு மனிதனை கருத்து சுதந்திரமற்று அவரை அடக்கிடலாம் அப்படிங்கிற நோக்கம்தான் உங்களுக்கு செயல்பட்டிருக்கு. உங்களை ஒன்றுமே சொல்லக்கூடாது, உங்களை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன வேணாலும் போடலாம் இல்லையா? வேதத்தை வச்சு புரட்டலாம். ம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களை யார் ஊழியன்னு சொல்லி சொல்ல முடியும்?
புரியுதுங்களா? தப்பு தானே? அப்போ ஆண்டவர் சொன்ன உபதேசத்தில் நீங்கள் ஏன் கடைபிடிக்காம போனீங்க? ஏரலை சார்ந்த சகோதரனே, உங்களுக்கு வேதம் வாசிக்க தெரியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆனாலும் சொல்கிறேன், உங்களுக்கு வருகிறது காலங்கள், நியாய தீர்ப்பின் நாட்கள் வருகிறது. நீங்கள் பண்ணிட்டீங்க, நீங்கள் எதை பண்ணிட்டீங்க, இந்த இதில் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. பட் ஸ்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். ஒரு தடவை பழிச்சு ஒரு தடவை போய் சிறையில் அடைக்கிற அளவுக்கு வச்சிங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ பெரிய காரியம். ஆண்டவர் என்ன சொன்னார்? நீங்களாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? தசமபாக உருட்டுறீங்க, நியாயப்பிரமாணத்தை உருட்டி ஆசீர்வதிப்பார், அப்படி வைப்பார், இப்படி வைப்பார் அப்படின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு நீங்கள் உலட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு தூரம் ஒன்றும் சொல்லக்கூடாது, சிறையில் அடைப்பீங்க. அடைச்சிக்கோங்க. நாங்கள் சிலுவையில் அறையப்படுவதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். ஆண்டவர் சொன்ன சாட்சியாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? சாகிறதுக்கு தயார். இயேசுக்காக சிலுவையில் அவரை அறைய மாதிரி எங்களையும் அறையட்டும், கவலையே படலை. அதிக மேன்மை எங்களுக்கு மறுமையில் உண்டு. அதனால் கவலைப்பட போகிறதில்ல. இந்த சார்லஸ் ஒரு தடவை தான் இது பண்ணுறீங்க, ஓராயிரம் சார்லஸ்கள் வருவாங்க. வேத புரட்டனை வேத புரட்டன் வேகாதவன் சொல்லுவோம், அவ்வளவுதான். அதாவது சார்லஸ் ஜே அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சமூக ஆர்வலரும் தேவ பக்தியாக இருக்கக்கூடிய மனுஷருமா இருக்கிறார். வேதம் வாசிக்கிட்டே இதிலெல்லாம் இல்லாத அப்படி ஒரு கேஷுவலாக சொல்லிட்டு போறார். ஆனால் அவர் சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே வேதத்தில் இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பக்தி வைராக்கியம் உள்ள மனுஷனாக இருந்தால் மட்டுமே இதை கண்டித்து உணர்த்த முடியும். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட காரியத்தை தான் பேதுரு செய்த நிமித்தம் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆமாம், கிறிஸ்துவை பிரசங்கித்தாங்க. அதனால சிறைய படுறதெல்லாம் ஒன்றும் புதுசே கிடையாது. பவுல சிறையில் அடைக்கப்பட்டாங்க. எதனால? வே கிறிஸ்துவை பிரசங்கித்ததுனால தான். நீங்கள் நியாயப்பிரமாண உருட்டராக இருக்கீங்க, சுயநீதியில் இருக்கிறதுனால உங்கள் சுயநீதியின்படி அவரை பண்ணிட்டீங்க. வேதத்தில் இல்லாத வேகாதவன்கிறத மோகன் சிலாசரஸ் ஐயா, நீங்கள் வேகாதவர், வேதத்தே உங்களுக்கு தெரியல, வேகாத பையா அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக தெரியுது. எத்தனை பேர் வேணாலும் இது பண்ணிக்கோங்க, ஒன்றும் இல்லையா, சாதுக்கு ரெடியாக இருக்கும். ஆண்டவர் சொன்ன சாட்சியாக வாழணும்னு இருக்கும். அதனால் எத்தனை காரியம் வந்தாலும் வரட்டும். புரியுதுங்களா? இதுக்கு சமம் கிறிஸ்துவுக்கு முன்னால். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னையா வந்துடும் உலகத்தில்? என்னையா கொண்டு போக போகிறோம்? பில்டிங் போக போதா? இல்லை எல்லாம் போக போதா? நம்முடைய வைராக்கியம் போக போதா? பழி வாங்குற காரியம் பரலோகத்துக்கு போக போதா? வேதத்தில் இல்லாத வச்சு வேகாத வேலைகளெல்லாம் பண்ணீங்க. அநேக தசமபாக உருட்டுகளை உருட்டுனீங்க. அந்த சகோதரன் வந்து சொன்னார் அவருடைய ஸ்டைலில். ஆனால் மடக்கலான்னு பார்க்குறீங்க, வந்து வேற எழுச்சி பெறலாம். புரியுதுங்களா? பலர் வருவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் அப்படின்னு பார்த்தா ஒரு சிஸ்டர் தான் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்கலாம்.
தசம பாகத்தை எத்தனை பேர் உங்கள் சபைகளுக்கு செலுத்துறீங்க? குறைவாய் இருக்கிறது. வேண்டாம் பிரதர், அது வியாதியை கொண்டு வரும். பத்து இட்லி இருக்குது, கர்த்தர் ஒரே ஒரு இட்லி எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி கேட்கிறாரு. ஒன்பது இட்லியும் நீ சாப்பிடு, உன் புள்ள சாப்பிடட்டும், ஒரே ஒரு இட்லிய. உங்களுக்கு புரி சாபம் இன்றைக்கு உடைக்கப்படட்டும் பணத்துல.
உன்னை வஞ்சித்த சத்துருவை எரியட்டும் இன்றைக்கு. ஹல்லேலூயா. பின்னால எல்லாரும் நல்லா ஹல்லேலூயா சொல்லுங்க. வெறும் கையோடு தேவ சமூகத்துல புறப்படாத.
சகோதரர்களே, பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்களே, அவங்க ஒரு இட்லி கேட்குறாங்க, நாலு இட்லி அஞ்சு இட்லி பார்சல் அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. கர்த்தர்கிட்ட ஒரே இட்லி, ஒரே இட்லி, ஒரு இட்லி வச்சு என்னம்மா செய்வியே? சட்னி வேண்டாமா? ஒரு இட்லி மட்டும் போதுமா? சட்னி வேண்டாம், சாம்பார் வேண்டாம், எதுவும் வேண்டாமா? அதையும் அனுப்பிச்சி விட்ருவோம், அதோட சேர்த்து அனுப்பிச்சி விடலாம். ஆனால் தசம்பாகம் கொடுக்கலடா சபிக்கப்படுவேன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா? அதான் நூதன டுபாக்கூர்னு அர்த்தம், வேகாத வேலைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? விசனமாயும் அல்ல, கட்டாயமாய் அல்ல, மனதை கர்த்தர் மனதில் நியமித்திருக்கிறபடி கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்க கடவன் அப்படின்னு இருக்கு. உற்சாகமாக கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். அதே போல உபதேசிக்கிற உபதேசிக்கிறவன் உபதேசிக்கப்படுகிறவன் பகிர்ந்து கொடுக்க கடவன், கொடுத்துட வேண்டியதான். அந்த வசனத்தை வச்சு அப்படி நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க, சில தேவைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கர்த்தருக்கு கொடுங்கள் ஒரு இட்லி, சபிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வேகாத வேலை, ஆகாத காரியங்கள். கண்டிப்பா சொல்றேன், யாரு போனாலும் சபைக்கு யாரு போனாலும் வச்சாலும் ஆண்டவர் மனதோந்து கொடுக்கும்படி யோசிப்பார். அதே போல நாவியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். நாம வந்து யாருடைய யார் நமக்கு எஜமானன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவானவர். புரியுதுங்களா? நமக்கு யாரு? அவர் தான் எஜமானன். அவர் என்னுடைய பரலோக ராஜ்யத்தை சுவிசேஷகர்னா அப்போ நான் யார்கிட்ட எதிர்பார்க்கணும்? மனுஷன்ட்டையா ஆண்டவர்கிட்டயா? அழைத்தவர் அவரு, அவர் தான் எனக்கு ஓனரு. அப்போ அவர் தானே எனக்கு எல்லாம் பண்ணணும். அப்போ அவர்கிட்ட தானே கேட்கணும். போய் மனுஷன்ட்ட கேட்டால் மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்படுவான். மனுஷனை நம்பவே கூடாது, வேதம் சொல்லுகிறது. அந்த வேத வசனத்தை நம்ம போடுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால மனுஷனை நம்பி போகாதீங்க, யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, தேவனையே நம்பி இருக்கணும். கர்த்தர் பேரில் பட்டுதலாக இருக்கணும். ஒரு கம்பெனி இருக்குன்னு வைங்களேன், அந்த கம்பெனியில் நான் வேலை பார்க்குறேன்னு வைங்க. அந்த வேலை பார்க்குறேன்னா யார் உத்தரவாதி அப்படின்னு பார்த்தா அந்த கம்பெனி ஓனர் தான் எனக்கு உத்தரவாதி. அவன் தான் மாதமான எனக்கு சம்பளம் தரணும். எனக்கு ஏதாவது அடி இடி பட்டுச்சுன்னா அவன் தான் காயம் கட்டணும். எனக்கு எதுலையாவது ஒரு இடர்பாடு வந்தது அப்படின்னு சொன்னால் பல சோர்ஸ், செக்யூரிட்டி, எல்லா சூரிட்டி எல்லாமே அந்த கம்பெனியினுடைய ஓனர் தான் பொறுப்பு. அந்த மாதிரி தான் ஆண்டவரை ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், அவர் தான் பொறுப்பு, அவரே பார்த்துக்குவாருன்னு நிச்சயத்தோடு ஓட ஓடணும். எப்படி ஒரு இட்லி ரெண்டு இட்லிலாம் கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? இது மனுஷன்கிட்ட கேட்கக்கூடாது, ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, உங்கள் ஊழியத்தை கொண்டு போகிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க யாருன்னு சொல்லி கேளுங்க, எல்லா காரியமும் வரும். சபிக்கப்படுவேன், அதை படுவேன், இது படுவேன்னு சொல்லி உங்கள் பெந்தைய கோச வேலையே வேண்டாம். இந்த மாதிரியான காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். மனம் திரும்பிக்கோங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.